வேத வெப்பிலே முன்னத்தில் வேவி நிற்கும் அபிராம வேணுவஞ்சி பாத பத்ம மீதி சச்சை முடி தோயே ஆதரித்து வேலை புக்க ஆரிரட்டு புயனேயே ஆதரத்தோடு ஆதரிக்க ஆன புத்தி புகழ்வாய் ஆதரத்தோடு ஆதரிக்க ஆன புத்தி புகழ்வாயே காது முக்ர வீர பத்ர காளி வெக்க மகுடாமா காசமுட்ட வீதி நின்ற காலர் பக்தி மயூரை ஓதுவித்த நாதர் கற்க ஓதுவிக்க நாதர் கற்க ஓதுவித்த முனிநானே ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாள் ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே பெருமாளே. ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே ஒரு எழுத்தில் ஆறு எழுத்தை ஓதுவித்த பெருமாளே. ஆ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளராய் இளராய் மறுவாய் மலராய் மணியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் உருவாய் அருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளராய் இளராய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளராய் இளராய் மறுவாய் மலராய் மணியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஒரே பாட்டோட முடிச்சிடறோம், ரெண்டே நிமிஷம். ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற போரோ போரூர் தனி முதலே நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு தெய்வமே, தெய்வமே பேசு தெய்வமே பிழைக்கின்றவாறு பேசு தெய்வமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே. கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, கந்தசாமி தெய்வமே, கந்தசாமி தெய்வமே, கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, உன் கடலடியை காணவே நான் வந்தேன் கந்தனே, கடலடியை காணவே நான் வந்தேன். விழிகள் ஒரு பன்னிரண்டு விழிகள் ஒரு பன்னிரண்டு உடையவனே என்று சொல்லி விழிகளிலே நீர் பெருக்கி நின்றேன். முருகா விழிகளிலே நீர் பெருக்கி நின்றேன். ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு முருகா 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 முருக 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 ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்ப ஓயாது ஒழியாது உயர்கதிதான் தந்திடுவான் பாருமே. முருகா உயர்கதிதான் தந்திடுவான் பாருமே. மந்திரமும் தந்திரமும் மந்திரமும் தந்திரமும் மருந்துமாக நின்ற உந்தன் மலரடியை காணவே நான் வந்தேன். முருகா மலரடியை காணவே நான் வந்தேன். முயலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே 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 மனமே. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே.
இறைவனே இவங்களுடைய திருமுறை இன்னிசை கேட்டு வான்மழை பொழிய மறந்துட்டார். இவங்களுடைய திருமுறை இன்னிசை மழையில் அவர் மறந்துட்டார். நாளைக்கு பொழிய வைப்பார். ஏன்னா நம்மளாம் சென்னைக்கு போயிடுவோம். அதெல்லாம் நம்மளை சென்னைக்கு பத்திரமா அனுப்பிட்டு இங்கே பொழிய வைப்பார். அந்த அளவுக்கு மணிக்கணக்காக பாடக்கூடிய இன்னொரு ஒரு மணி நேரம் பாடினா பாடுவாங்க. நாங்கள் தான் சீக்கிரமாக முடிக்க சொல்லி முடித்தோம்.
விடிய விடிய பாடும்.
விட்டு விடிய விடிய பாடினா கேட்கறதுக்கு தான் ஆள் இருக்காது. நாங்களாம் தூங்க போயிடுவோம். அந்த அளவுக்கு பல ஆண்டுகளாக தொடர்ந்து நம்ம திருக்கூட்டத்துக்கு வந்து திருமுறை இன்னிசை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். திருவாளர் திருமுறை கலாநிதி திருமாகறல் ஆடலரசு ஐயா அவர்களுக்கும், திருமுறை இசை கலாநிதி சிவத்திரு கதிர்வேல் சுப்பிரமணியம் ஓதுவார் ஐயா அவர்களுக்கும் திருக்கூட்டத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பக்கவாத்தியம் திருவாளர் கார்த்திகேயன் சொல்லவே வேண்டியதில்லை, திருவாளர் பதங்கீஸ்வரன் சொல்லவே வேண்டியதில்லை. திருமுறைக்குனே ரெண்டு பேரும் பக்கவாத்தியமாக இருந்து நம்மளுக்கு சிறப்பித்தார்கள். அவர்களுக்கு திருக்கூட்டத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நால்வர்பேட்டை பெருமக்கள் நமக்கு துணையாக இருந்து சிறப்பித்தார்கள். ஞானஸ்கந்தன், திருவாளர் சங்கரலிங்கம், திருவாளர் மறைமலை எல்லாருக்கும் நம்முடைய திருக்கூட்டத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு பொன்னூசல் வழிபாடு இன்று இறுதி முறை நிறைவடைகிறது. இந்த நிகழ்ச்சி உபயோகத்தை நம்முடைய திருக்கூட்ட அன்பர் திருமதி சதுர்புஜ அம்மாள் எம் எஸ் வடிவேல் முதலியார் அவர்களுடைய குடும்பத்தினர் சிவத்திரு தணிகை அரசு, சிவத்திரு அருண் வடிவேல் அட்வொகேட் வழக்கறிஞர் அவர்கள் அவர்களுக்கும் திருக்கூட்டத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது நேராக நம்முடைய சத்திரத்தில் சென்று சிற்றுண்டி ஏற்றுக்கொண்டு நாளை காலை சரியாக எட்டு மணிக்கு தாழ்வார கோயில் வழிபாடு ஆரம்பி ஆரம்பிக்கப்படும். தொடர்ந்து மாணிக்கவாசகர் அபிஷேகமும் திருமுறை வீதி அடிவார வழிபாடும் நடைபெறும். தொடர்ந்து லட்சுமணன் ஓதுவார் அவர்கள் இன்னிசை வழங்குவார்கள். அதில் எல்லோரும் கலந்து கொண்டு இன்னிசை சிறப்பிக்கும்படி உங்களை பெரிதும் விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவோ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி, பொறுப்பமர் புவனத்து அரணே போற்றி. திருச்சிற்றம்பலம்.
கோலந்தேவி அருமறை சிவத்தின் மேலா பிற்பரயோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கடல் போற்றி போற்றி. மாணிக்கவாச பெருமான் திருவடிகள் போற்றி.
தட்டு
தட்டு கிடக்குது. தட்டு கிடக்குது. தட்டு
தட்டு உள்ளுக்கு பாரு.
அதை வச்சு சொல்லுவாங்க. அவர் செய்யறது தான் செய்வார். சொன்னா தான் செய்வார். ஏய், அவர் சொல்றது செய்யறது தான் செய்வார். அவர் செய்யறது தான் செய்வார். நீ அவர் ஒன்றும் பண்ண முடியாது. பெருமானே,
சடையவனே, கருணையினால் புறந்தாண்டு கொண்ட விடையவனே, விட்டுடுதி கண்டாவிர வேங்கையின் தோல் உடையவனே, உத்தரகோச மங்கைக்கரசே, தனியேன் தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொண்டே, என்னை தாங்கிக் கொண்டே.
நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம எனப் பெற்று.
இல்லைங்க.
ஆ சொல்லுங்க ஐயா. ஆ சரிங்க ஐயா.
போடு, மூடு. ஆ, மூடு மூடு. அவ்வளோதான். அம்மா பாப்பா, அவங்க நல்லா இருக்கியா?
வயசாயிடுச்சு. உட்கார முடியல.
கயிறாக ஏறார் பலகை ஏறி நாராயணன் அறியா நான் மலர்ந்தாள் நாயடியேற்கு ஊராக தந்தருளும் பரகோசமங்கை ஆராவமுதின் அருத்தாளினை பாடி போரார்வீர் கண்மடவீர் ஊசலாடாமோ.